Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் ஊட்டி ஆப்பிள் வந்து 1 கேஜி வந்து இன்றைக்கி எவ்வளோ விலைக்கு வந்து விற்றுட்ருக்காங்க அப்படின்னு இந்த விளாகில் பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஊட்டி ஆப்பிள் வந்து 1 கேஜி வந்து 250 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் ஏரியாவில் வந்து எவ்வளோக்கு வந்து ஊட்டி ஆப்பிள் கிடைக்குதுன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன கேட்டீங்க?